சங்கீதம் 66ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் தொடங்கி 20வது வசனம் வரைக்கும். தேவனுக்கு பயந்தவர்களே, நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள். அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன். அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த இடத்துல ஒரு சென்டென்ஸ் 19வது வசனம், மெய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். அங்கே சொல்றாரு, தேவனுக்கு பயப்படுகிறவர்களே நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள். தேவனுக்கு பயப்படுகிறவங்க எதை கேட்கணும்? மெய் தேவன் எனக்கு செவி கொடுத்த விதம். அதாவது தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது தேவன் எனக்கு செவி கொடுத்த விதம் சொல்லல. இங்க என்ன சொல்றது? மெய் தேவன். தேவன் எனக்கு நம்ம சொன்னா என்ன சொல்லுவோம்? தேவன் எனக்கு செவி கொடுத்த விதத்தை கேளுங்கன்னு சொல்லுவோம். நான் இவர் ஒரு வேர்டை யூஸ் பண்றாரு, மெய் தேவன். அப்ப மெய் தேவன் சொல்லும், மெய் தேவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணும்போது அந்த மெய் தேவன் அவர் சொல்வதற்கும் மற்ற நம்ம சும்மா சாதா தேவன் எனக்கு செய்த நன்மைகள் அப்படின்னு சொல்லக்குள்ள வித்தியாசம் என்னது? அப்போ இது மெய் தேவன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அவருடைய இன்னொரு கேரக்டர், அவருடைய அந்த தேவனுடைய அந்த தேவனை புகழுகிற அந்த விதம் பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம எந்த அளவு தேவனை முதலாவது அவருடைய தன்மையையும் அவருடைய சிருஷ்டிப்பையும் அவருடைய மகிமையும் நம்ம சொல்லி ஆண்டவர்கிட்ட வருகிறோமோ அப்போ அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்முடைய ஜெபத்துக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறான்னு சொல்லிதான் நம்ம படிச்சிருக்கிறோம். ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுக்கணும், இல்லை தேவன் நம்ம கவனிக்கணும். நம்ம காலையில எழுப்பி இருந்து ஜெபிக்கிறோம், அந்த ஜெபத்தை தேவன் கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இல்லை அவரு கேட்கணும் அப்படின்னு சொன்னா நம்மகிட்ட ஒரு குணம் இருக்கணும். என்ன குணம் அப்படின்னு சொன்னா அந்த குணத்தை தான் என்னது, முதலாவது தேவனை எந்த அளவுக்கு மகிமைப்படுத்த முடியுமோ, சும்மா சாதா தேவனே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லலாமே. பைபிள்ல எந்த இடத்துல பார்த்தாலும் சரி, ஆபிரகாமை பார்த்தா சொல்றாரு, வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவனேன்னு சொல்லுவார். வானத்துக்கும் பூமிக்கும் தெய்வமேன்னு சொல்லுவார். அப்போ ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்கன்னா, அந்த தேவனை கிட்ட வரும்போது தேவனுடைய மகத்துவங்களையும் தேவனுடைய தன்மைகளையும் தேவனுடைய அந்த மேன்மைகளையும் சொல்லி தான் வர்றாங்க. நம்முடைய ஜெபத்துக்கும் அவங்க ஜெபத்துக்குள்ள வித்தியாசம் அதுதான். நம்ம ஜெபிக்கும் போது சோத்திரம் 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 அப்படின்னு சொல்றோம். அங்க அவங்க அவர் சங்கீதக்காரன் அருமையா அந்த இடத்துல ஆரம்பிக்கிறார் 19ல, மெய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். அங்க மேல தேவனுக்கு பயப்படுகிற நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கன்னு சொல்லிட்டுங்க. என்ன சொல்ற? மெய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். ஏன் அந்த வேர்டை யூஸ் பண்றார்? மெய் தேவன் எனக்கு செவி கொடுத்தாருன்னு சொன்னா அந்த மெய் தேவ தன்மையை அவர் புரிந்திருந்தார். மெய் தேவன் என்ன செய்வாரு? மெய்யான தேவன் இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். அங்கதான் முக்கியமான காரியம். மெய் தேவனுடைய வேலையே இருதயத்தை. மெய்யான தெய்வம் சும்மா வெளி தோற்றத்தை பார்க்கிறவர் இல்லை, அதை அனுபவிக்கிறதுனாலதான் சங்கீதக்காரன் அங்க தெளிவா ஒரு காரியத்தை மெய் தேவன் யார்? அந்த மெய் தேவனின் தன்மை என்ன அப்படின்னு சொன்னா, மெய் தேவனின் தன்மை அப்படின்னு வந்தோம்னா 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 20-21 வாசித்தோம்னா அங்க என்ன எழுதி, நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளியாக தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிகிறவர். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டு அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினாலே நாம் தேவனுக்கு வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்கிறோம். இப்ப இவ்வளவு திட்டமா வசனத்தை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கு. அவர் மெய் தேவன் நேண்டு அவர் சொல்லுற காரணம் என்னது? இருதயத்திலும் பெரியவர். நம்ம இருதயத்தை மறைச்சு வச்சுட்டாக்க ஜெபம் பண்ணுவோம். அந்த இருதயத்தை அறிகிறதுனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு அவர் மெய் தேவன். அவரு நம்ம வாய்ச்சாலத்தை கேட்க வந்தவர் இல்ல, நம்ம இருதயத்தை காண்கிற தேவன், மெய்யான உண்மைகளை அறிகிற தேவன். இன்னொரு பதம், உண்மைகளை அறிகிற தேவன்.
நமக்கு அந்த ஒரு கிருபை இல்லைல்ல. அதாவது நம்ம வாய்ஜாலத்துல தான் வாழ்க்கையை ஓட்டலாம்னு நினைக்கிறோம். இன்னும் உலகமே வாய்ஜாலத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த தேவன் இந்த வாய்ஜால வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்காத தேவன், இருதயத்தை அறிகிற தேவன். மெய் தேவன் சொன்னா அவருடைய தன்மை என்னதை வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லும்போது, இருதயம். இப்ப நம்ம இருதயம் நம்ம குற்றப்படுத்தல் அப்படின்னு சொன்னா நம்ம ஆண்டவர்கிட்ட தைரியமா வரலாம், அவர் கேட்கிறத செய்வாருன்னு சொல்லிட்டு யோவான் நமக்கு சொல்லும்போது, அப்ப நமக்கு இதுல இருந்து வெளிப்படுகிற ஒரு காரியம் சொல்றது, என் இருதயத்தை அறிகிற தெய்வத்துக்கிட்டே அவன் போறேன்னு உள்ள அந்த உணர்வு நமக்கு உண்டாகணும் அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்லை, இங்க நம்ம வாசித்ததான அந்த இதுல என்ன சொல்லியிருக்கு, 18ஆம் வசனத்துல என்ன பார்க்கிறோம், என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் அவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டாருன்னு தாவீதுன்னு சொல்றாரு. இருதயத்தை அறிகிறவர் ஆனதுனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, மெய் தேவனே, அவர் உண்மைகளை அறிகிற தெய்வமே. அது எங்க மறைஞ்சிருக்கு, அந்த மறைஞ்சிருக்கிற இடத்தை அறிகிற தெய்வம் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் நம்ம அதுல படிச்சு வரும்போது அடுத்த எபிரேயர்ல 5:7 என்ன சொல்லி தெரியுமா? அவர் ஏன் மெய் தெய்வம்னு சொல்லி அவரை மகிமைப்படுத்துறாரு அப்படின்னு பார்த்தா, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணார். இந்த மெய் தெய்வ தன்மை என்ன அப்படின்னா, அதாவது மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமை உள்ளவர், இருதயத்தின் நினைவுகளை அறிய வல்லமை உள்ளவர். சங்கீதக்காரன் இதுலதான், அதனாலதான் என்னது மெய் தேவன் தெய்வத்தினுடைய உண்மையான நிலை என்ன? இருதய நினைவுகளை அறிந்து மரண கட்டுகளை நீக்கி. இன்னொரு வசனம் இருக்கும், 60 சங்கீதம் 69ல ஒன்னாவது வசனம், 60 இல்ல 69 13 நினைக்கிறேன். 69 13 வாசிங்க. 13 14.
ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும் உமது இரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும்.
அடுத்த வருஷம்
நான் அமிழ்ந்து போகாதபடிக்கு சேற்றினின்று என்னை தூக்கிவிடும். என்னை பகைக்கிறவர்களினின்றும் நிலையான ஜலத்தினின்றும் நான் நீங்கும்படி செய்யும்.
ஜலப்பிரவாகங்கள் என்மேல் புரளாமலும் ஆழம் என்னை விழுங்காமலும் பாதாளம் என்மேல் தன் வாயை அடைத்து கொள்ளாமலும் இருப்பதாக. அப்ப இதுல it's a prayer. எப்படிப்பட்ட ஜெபம்? ஆனாலும் கர்த்தாவே அனுகிரக காலத்தில், அதாவது எப்பவுமோ ஆண்டவர் எல்லா நேரத்தையும் கேட்டுக்கல, கேட்கும் காலம் கூட அனுகிரக காலத்துல. ஏற்கனவே இந்த அனுகிரகத்தை பற்றி நம்ம படிச்சிருக்கிறோம். தேவனே தமது கிருபையினாலும் உம்முடைய ரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். அப்ப ஜெபத்தை எப்ப கேட்கிறாரு? இருதயத்துல உண்மை இருக்கும்போது, ஆபத்து நிறைந்திருக்கிற நேரத்துல. எல்லா நேரமும் ஜெபமும் கேட்கப்படலாம். அப்ப மெய் தேவன் அப்படின்னு சொல்லும்போது ஜெபத்தையும் கேட்கிற தேவன், இருதய உண்மையை, இருதயத்தின் நிலையை பார்க்கிற தேவன். அடுத்தது ரட்சிப்பை, மாம்சத்தின் பிடிகளில் இருந்து ரட்சிப்பை தருகிற தேவன். அப்ப அதனாலதான் இந்த அனுபவங்களை சங்கீதக்காரன் சொல்றாரு, மெய் தெய்வமே. மெய் தெய்வ தன்மை நம் ஒரு மூணு காரியம் அவ்வளவுதான். ஒண்ணு, இருதயத்தை அறிகிறவர். ரெண்டு, மரணத்திலிருந்து விடுதலை தருகிறவர். மூணு, ஜெபத்துக்கு பதில் தந்து நமக்கு வழிகாட்டுகிறவர். அதனால இந்த தேவன், அதனாலதான் இது யாருடைய வாழ்க்கையில் நடந்தது? தாவீதின் வாழ்க்கையில் நடந்தது. அதனாலதான் அவர் சொல்றாரு மெய் தேவன். அவ மெய் தேவனே, இது it's a glorification of God. தெய்வமேன்னு நம்ம ஒழிக்கிறோம், அவர் கொஞ்சம் வித்தியாசமா மெய் தேவனே. ஆபிரகாம் கொஞ்சம் வித்தியாசமா வானத்துக்கும் பூமிக்கும் தெய்வமே. இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த வித்தியாசம் சொல்லக்கூடாத. ஆண்டவர்கிட்ட வரும்போது அவருடைய மகிமையை எக்ஸ்பிரஸ் பண்ணி வரணும். நம்ம சோத்திரம் சோத்திரம் சொல்றோம், நாங்க எதுக்கு சோத்திரம் சொல்றோம்னு நமக்கு தெரியாது. அப்போ ஆரம்பம் ஸ்தோத்திரத்துல இல்ல, அந்த குளோரிபிகேஷன் ஆஃப் காட் ப்ரேயர்ல இருக்க வேண்டியது தேவத்தினுடைய வல்லமைகளையும் தேவனுடைய கிரியைகளையும் நம்ம என்ன செய்யணும், வெளிப்படுத்தி கொண்டே அவர்கிட்ட வந்து நம்முடைய மாம்சத்தினுடைய பலவீனத்தை அறிக்கையிட்டு நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த ஜெபத்துக்கு பிரதிபலன் தருவார்.